முதல்ல என்னென்னா ஜாதி மதத்தை விடணும். எல்லாரும் ஒரே ஜாதி ஒரே மதம் சொல்கிறது மாதிரி அப்படி நடந்து காணிக்கணும்.
எதை நாம் கொண்டு வந்தோம் அதை நாம் அனுபவிக்க இருப்பது எது நமக்கு இழந்ததாய் துடிப்பதற்கு. எதை நாம் கொண்டு வந்தோம் அதை நாம் அனுபவிக்க இருப்பது எது நமக்கு இழந்ததாய் துடிப்பதற்கு.
ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்லிட்டாங்க. ஒரு பத்து இருபது நாள் எனக்கு தெரியாமலே நான் வச்சிட்டு இருந்தேன். இப்போ ஆஸ்பத்திரிக்கு போவேன், எதுக்கும் செக் பண்ணி பார்ப்போமேன்னு பார்க்கும்போது ஏன்னா ஹார்ட் அட்டாக்கு உங்களுக்கு இருக்குது, அதனால் கால் வைக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்ல கஷ்டப்பட்டு.
இதயத்தில் அவர் இருந்தால் பிறவியில் துன்பமில்லை. ராகவேந்திரர் அருள் இருந்தால் மறுபடி பிறவி இல்லை. இதயத்தில் அவர் இருந்தால் பிறவியில் துன்பமில்லை. ராகவேந்திரர் அருள் இருந்தால் மறுபடி பிறவி இல்லை. மகாதானபுரத்து மகிமை கோர் எல்லை இல்லை. மகாதானபுரத்து மகிமை கோர் எல்லை இல்லை. மகான் ராகவேந்திரர் போல் மற்றும் ஒரு தெய்வமில்லை. திவ்ய தரிசனம் குருவே திவ்ய தரிசனம்.